வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் வந்திருக்கீங்க. எல்லாரோட பேரும் சொன்னா வந்துட்டு லஞ்ச் முடிஞ்சு டின்னர் வந்துரும். அதனால அனைவருக்கும் நன்றி. உற்சாக இளைஞர், நான் அபூர்வ பூன்னு சொல்லுவேன். இலக்கியத்துல பூத்த வெறும் அபூர்வ பூன்னு சொல்றது வந்து நம்ம இந்திரன் சார். அவரு ரொம்ப அழகா தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை வந்து நடத்தி கொடுத்ததற்கு மிக்க நன்றி சார். வேல்கண்ணன் அங்கிருந்து முறைக்கிறாரு, நான் நன்றி உரை, நீ என் பேரை போட்டு ஏமா நீ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன்றாரு. அதனால நான் இருந்தாலும் சொல்லணும் இல்லையா, அதனால நான் சொல்லிடுறேன். ஆஹ் அடுத்தது நம்ம பரோபகாரர் நம்ம ஒளிவண்ணன் சாரை சொல்லணும். ஒளி வந்து சுபா காரைக்குடி தோழி அறிமுகப்படுத்தினாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்துல நன்றியை சொல்லிக்கிறேன். Thank you so much ஒலி. அதுக்கப்புறம் எதை பேசினாலும் ரொம்ப தெளிவா யோசிச்சு ஏ டு ஜி முடிச்சுட்டு கரெக்டா சொல்ற ஒரு ஆளுன்னு என்ன என்னை பொறுத்தவரையிலும் கணிப்பு கவிதைக்காரன் இளங்கோ அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. பிறகு உலக அதாவது ஆங்கில இலக்கியத்துல இருந்து தமிழ் இலக்கியங்கள் வரையிலும் அனைத்தையும் வந்து அக்கு வேற ஆணி வேற அலசி நமக்கே கேட்ட கேள்வியை முதல்ல மறக்க வச்சிருவாரு. அதுக்கப்புறம் திரும்ப வேற ஒரு கேள்வியை நம்மள கேட்க வைக்கிற ஒரு ஆளு நண்பர் பூவிதர் உமேஷ், அவருக்கு என்னோட நன்றி. வாசக சாலையில இவங்களுக்கு அமுத சாந்தி வந்து அவங்க புதியது இல்லை மேடை, வாசக சாலையில நிறைய பேசியிருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அழகாக யாம நகர் வெற்றியை பத்தி பேசினாங்க. Thank you so much Amudha. ஆஹ் இதுக்கு எல்லாத்துக்கும் மேல இந்த புத்தகங்கள் வெளிவர காரணமாக இருந்து இதை அழகா கொண்டு வந்த என்னோட பதிப்பாளர் வேடியப்பன் அவர்களுக்கும் அட்டைப்படத்தை இன்னும் பலத்த கை கை தட்டல் கேட்கிறாரு அங்கிருந்து, கொடுத்துருங்க ஒரு முறை. புத்தகத்தை ரொம்ப அழகா வடிவமைச்ச பாலாஜி அவர்களுக்கும், இங்க இந்த டிஸ்கவரியில நான் உங்களுக்கே தெரியும் அமெரிக்காவில இரவுனா இங்க வந்து பகல், ரொம்ப ரொம்ப வந்து நான் நிறைய வேலையை வாங்கிட்டேன். போன்லயே உட்கார வச்சு ரொம்ப நீண்ட நேரம் எனக்காக இதை செய்து கொடுத்தாங்க அவங்க. இந்த entire team of Discovery Publications அவங்க எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை இங்க தெரிவிச்சுக்கிறேன். Thank you. அதாவது the purpose of life is have is to be happy. இது வந்து தலாய் லாமா சொன்னது நமக்கு வந்து தெரியும் எல்லாருக்குமே. அதே சமயம் the happiness has to come within from ourselves, right? It's how often வந்து referred by Helen Keller. அப்ப அந்த மகிழ்ச்சி எங்க இருந்து வரணும் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ள இருந்து வரணும். அந்த உள்ளுக்குள்ள இருந்து வரது என்ன பொறுத்தணும் என்னன்னு கேட்டா அன்பு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. காதல், அன்பு, இந்த ரெண்டு தொகுப்புகள் பத்தியுமே வந்து அதை தான் பேசுதுன்னு சொல்லியிருக்காங்க, which is very true. அதனால அதை பத்தி ஒரு தொகுப்பு கொண்டு வரணும்னு நினைச்சதோட காரணம் தான் இந்த யாமன் நுகர் யட்சி. நம்ம கவிதைக்காரன் இளங்கோ வந்து ஏன் வந்து யட்சியை வந்து சொல்லிருக்கீங்கன்னு விளக்கம் கேட்டாரு, அவருக்காக இது சொல்றேன். யட்சினா எல்லாருக்கும் தெரியும், தேவதை, ரைட்? தேவதைனா யக்ஷி. இந்த பேரை அவங்க அவங்களுக்கு வாசகர்கள் பார்வையில நான் விட்டுறேன், எப் எப்படி எடுத்துக்கலான்ட்டு. ஆனா நான் ஏன் வச்சேன்றதை நான் சொல்லிடுறேன். யாமம் நுகர் ரெண்டுத்துக்கும் அர்த்தம் உங்களுக்கு தெரியும். யட்சி, யட்சினா தேவதை. இங்க நான் தாங்க என்ன யட்சின்னு சொல்லிக்கிறேன், தேவதை என்ன. ஏன்னா நாம வந்து நம்மளை இன்னொருத்தர் சொல்லணும்னு வெயிட் பண்ண வேண்டாம். Because if the opportunity doesn't knock the door, you should build a new door, right? Correct? அதனால என்னோட டோரை நானே நான் பில்ட் பண்ணிக்கிட்டேன். சோ அந்த யட்சின்றது தேவதை சாட்சாத் நானே தான், பிரியா பாஸ்கரனே தான். ஓகேவா? ஆனா இத வாசகர் பார்வைக்கு நீங்க எப்படி வேணாலும் நான் விட்டுறேன். அதுதான் யாமநகர் யட்சினோட பின்னணி. சிறுமி ஞாழல் எல்லாரும் சொன்ன, ஐயா சொன்னாரு, இந்திரன் சார் சொன்னாரு, ஏன் வந்து ஒலிவண்ணன் அவர்களும் உமேஷ் அவர்களும் பேசும்போது சொன்னாங்க, ஏன் வந்து சங்க இலக்கியத்தை வந்து இந்த கொண்டு வரணும் அப்படின்ட்டு. ஆஹ் நான் வந்து ஒரே ஒரு பாடலை மட்டும் சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிறேன். இந்த பாடல் வந்து எங்க வரும்னா நந்தி கலம்பகத்துல வரும். நந்தி கலம்பகம் வந்து எனக்கு வந்து மனசுக்கு வந்து நெருக்கமான ஒரு சிற்றிலக்கியம். ஏன்னா காஞ்சிபுரத்தை வந்து பாட்டுடை தலைவனாக கொண்ட நந்திவர்மனை வந்து அஹ் பத்தின அந்த ஒரு சிற்றிலக்கியம். அதுல ஒரு பாடல் வரும். அந்த பாடல் சொல்றதுக்கு முன்னாடி அந்த ஆஹ் இதை சொல்லிடுறேன், அது என்ன காரணம், அந்த சுச்சுவேஷனை சொல்லிடுறேன். அதாவது நந்திவர்மனை வந்து புகழ்ந்து பாடுறதுக்காக பாணர்கள்னா இசை பாடுறவங்களை வந்து பாணர்கள் சொல்லுவாங்க. வந்து போயிட்டு பாடி வந்து பரிசு பணம் எல்லாம் வாங்கிக்கிட்டு வராரு அந்த பாணர். வர நேரத்துல அந்த காலத்துல நம்மள மாதிரி வந்து யூபரு ஓலாலாம் கிடையாது, நடந்துதான் போகணும் இல்லைங்களா? அப்போ நடந்து வரும்போது இருட்டி போயிடுச்சு. இப்போ வர வழியில தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல தங்குறாரு. அது வந்து என்னன்னா தேவதாசியோட ஒரு வீடு. அந்த இடத்துல அவங்க வீடு மட்டும்தான் இருக்கு. அந்த இடத்துல தங்குறாரு. அவருக்கு அந்த தேவதாசிக்குன்னு பாட்டுனா அவ்வளவு இஷ்டம். அதனால அந்த அவரை கேக்குறாரு, நீ பாட்டு பாடுங்க அப்படின்னு. இவர் தான் பாடகராச்சே, பாடுறாரு. அந்த அம்மா ஆடுறாங்க சந்தோஷமா. அதாவது இசையும் ஒரு ஒரு நல்ல கலையை வந்து ரசிக்கிறாங்க. அதுக்குள்ள விடிஞ்சு போது இவர் நன்றி சொல்லிட்டு தங்குறதுக்கு இடம் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிட்டு வந்துடுறாரு. இந்த அலறி, அதாவது அலறி பேசுவாங்க, அதாவது இப்போ இந்த புரசல் பேசுவாங்க இல்லையா, அது என்ன ஆகுது, காத்து வழியா இவர் வரதுக்கு முன்னாடி அவங்க பொண்டாட்டிக்கு போய் சேர்ந்துருது. இவர் வந்துட்டு இந்த மாதிரி இங்க இருக்கிறாங்க, ஆஹ் தங்கிட்டு வந் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. அவளுக்கு அவனோட கணவனை பத்தி சந்தேகம் கிடையாது, ஏன்னா அவ்வளவு அன்பு, கோபம். ஆனா அந்த ஊடல காமிக்கிறான், நீ எப்படி போய் ஒரு தேவதாசியோட வீட்டுல நீ வந்து தங்கலாம் அப்படின்றத சொல்றதுக்காக வந்து ஒரு பாடல் தான் இந்த பாடல். ஆஹ் சாதாரணமா நம்ம என்ன இருந்தோம், என்ன பண்ணுவோம், திட்டுவோம், ஒரு சீனை கிரியேட் பண்ணுவோம், இல்ல வந்துட்டு ஒரு ஜலஸ் வரும். அது என்னதான் இருந்தாலும் ஆஹ் மாடர்ன் பொண்ணா இருந்தாலும் சரி, அது அந்த காலத்துலயும் சரி, எல்லா எல்லாருக்குமே வந்து இந்த பொசசிவ்னஸ்ன்றது கண்டிப்பா இருக்கும். அந்த பொசசிவ்னஸை வந்து எவ்வளவு அழகா இங்க சொல்லியிருக்கிறாங்க இந்த பாடல்ல தான் அதை பார்க்கணும். அவ சொல்றா, அந்த அம்மா, ஈட்டு புகழ் நந்தி பானை நீ எங்கையர்தம் வீட்டிருந்து பாட விடிவளவும் காட்டில் அழும் பே என்றால் அன்னை பிறர் நரி என்றார் தோழி நா என்றாள் நீ என்றேன் நான். அதாவது நீ சொன்னது எல்லாரும் அந்த அந்த சத்தம் கேட்டுது, அதெல்லாம் வந்து பேயின்னு சொன்னாங்க, நரின்னு சொன்னாங்க. என் தோழி என் ஃப்ரெண்டு உன்னை நாயின்னு கூட சொல்லிட்டாயா, நாய் கூட கத்துன்னு சொன்னா, ஆனா நான் சொன்ன அது நீ தான் அப்படின்ட்டுன்னு. அப்ப அந்த ஊடல், அந்த ஊடல்ல சொல்ற ஒரு விதம், ஒரு அழகு, அந்த அழகியல் சிற்றிலக்கியத்தை அந்த இலக்கியத்துல ஏற்கனவே வச்சிருக்காங்க. இதே நான் இந்த பாட்டை இன்னைக்கும் எங்க வீட்டுல இது நடக்கும். எங்க எங்க ஹஸ்பண்ட் வந்து நல்லா பேசுற ஆளு, நல்லா ஒரு மீட்டிங்லாம் போயிட்டு வந்தா வரும், வந்துட்டாருன்னா சொல்லுவாரு, இங்க வந்து இவங்க வந்தாங்க, இவங்க பேசுனாங்கன்னு. அது ஒரு ஜலஸ் கொஞ்சம் கொஞ்சமா எட்டி பார்ப்போம். என்ன அது வெரி சீரியஸ். நான் என்ன என்ன எட்டி பார்ப்போம் அப்படின்னா, ஓகே நாம வீட்டுல நம்ம இவ்வளவு எழுதுறோம், கவிதை எழுதுறோம், கட்டுரை எழுதுறோம், இந்த மனுஷன் படிச்சுட்டு ஒண்ணு கூட நம்ம கிட்ட நல்லா பேசுறோம் எழுதுறோம் சொல்ல மாட்டாரு. யாரோ யாரோ ஒருத்தர் பேசுனாங்க, வந்துட்டு ஏ இப்படி பேசுனாங்க அப்படின்னு சொல்றாங்களேன்னு ஒரு ஒரு பொறாம ஒரு குட்டியாண்டு எட்டி பார்ப்போம். ஆனா அதை நான் எப்படி நான் வெளிப்படுத்தும் போது கத்த முடியாது, ஏன்னா பசங்களா இருக்காங்க இல்லையா. இந்த பாடலை இந்த பாடலை சொல்லி என் பசங்களுக்கு மூணு பேருக்கு நான் இந்த சுச்சுவேஷன்ல சொல்லி காமிச்சிருக்கேன் இந்த பாடலை. இத மாதிரிலாம் இருக்குடா பாரு, உங்க அப்பா என்னைய ஒரு நாளாவது நான் எழுதியிருக்கேன்னு பாராட்டியிருக்காரா, இவரை பேயின்னு சொல்லாமா இல்ல நாயின்னு சொல்லாமா நரின்னு சொல்லலாமா இல்ல அவர்தான் சொல்லலாமான்னு சொல்லும் பொழுது, இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது கிண்டலுக்காக சொல்ல, இன்னைக்கும் இந்த பாடல் என் பிள்ளைகளுக்கு தெரியும். இந்த பாடல் வரிகள் நினைவில் இல்லைனாலும் இந்த பாடலோட கருத்து வந்து அவங்களுக்கு மனசுல இன்னைக்கு நிலைச்சிருக்கு. அதாவது என்னால சங்க இலக்கியங்களை எடுத்து படிச்சுட்டு என் பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. ஏன்னா அதுக்கு நேரம் காலம் ரொம்ப குறைவு. அவங்களுக்கு அதை இன்ட்ரெஸ்டா சொல்லி கொடுக்கணும் அப்படின்னா என்னோட தற்காலத்துல நடக்கிற அந்த சுச்சுவேஷனோட சில பாடல்களை, இது போல பாடல்களை எடுத்து நான் சொல்லும் பொழுது அவங்களுக்கு அந்த பாட்டினோட சாரம்சம் நிக்குது. இது வந்து வெறும் பாடலுக்காகவோ இல்லை அழகியலுக்காகவோ மட்டுமல்ல, ஒரு ஒரு நேரத்துல அவங்களுக்கு எப்படி இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ண முடியும், இல்ல எப்படி அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளிவர முடியும்ன்றத சங்க இலக்கியங்கள் ஏற்கனவே அத்தனை வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க. நம்ம எதுவும் புதுசா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த ஒரு காரணத்திற்காக தான் இந்த சிறுமி ஞாழல் வந்து தொகுப்பாக வந்திருக்கு இன்னைக்கு. அதனால நான் படிச்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை கேட்க ரொம்ப ஆவலாக இருக்கேன். ரெண்டு தொகுப்புல பத்தி ஒரு சிறு வரியாக சொல்லணும்னு நினைச்சேன், இதோட முடிச்சுக்கிறேன் இதை. யாமநகர் ரட்சிக்கை வந்து நிறைய பேர் வந்து பேக்ரவுண்ட்ல இந்த ரெண்டு புக்குமே வேலை செய்திருக்கிறாங்க. இந்த யாமநகர் ரட்சிக்கு அணிந்துரையை ரொம்ப அழகாக எழுதி கொடுத்திருக்கிறாரு நம்ம இயக்குனர் பிருந்தா சாரதி அவர்கள். அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். முதல்ல அணுக்கத்தின் வெளின்னு சொல்லிட்டு இந்த தொகுப்பு வந்து சரணமின்றி மிதக்கும் பிறகு the horizon of proximity last year வரும்பொழுதே வர வேண்டியது. அதுக்கு அவர் அழகா வாழ்த்துறையை படிச்சுட்டு வாழ்த்துறை வேற எழுதியிருந்தாரு. அதை வந்துட்டு என்னோட இதை மூணு தொகுப்பு வேண்டாம், கவனம் பெறாது, நம்ம வந்து வெயிட் பண்ணிட்டு போடலாம்னு சொல்லி அதை ஹோல்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் அது வேறு வடிவத்துல இன்னைக்கு யாமநகர் யட்சியா வந்திருக்கு. திரும்பவும் தொகுப்பு முழுக்க வாசிச்சு ரொம்ப அருமையான அணிந்துரையை வந்து எழுதியிருக்கிறாரு. அவருக்கு நிஜமாவே வந்து ஒரு அதாவது ஒரு வேலையை ஒரு முறை செய்யறதே வந்து ஒரு பெரிய காரியம். அதை ரெண்டு முறை நான் அவருக்கு வேலையை கொடுத்து அதை அவர் விருப்பமோட அதை ரொம்ப அழகா நேர்த்தியா செய்து எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப thank you so much sir, thank you thank you thank you. அடுத்தது ஆஹ் சிறுமிஞாழல் கவிஞர் பழனி பாரதி அவர்கள். அவருக்கு இருந்த அவரு ஒர்க் இப்போ பாடல்கள் பாடல்களுக்காக ரொம்ப பிஸியான நேரத்துல வெரி லாஸ்ட் மினிட் தான் நான் கேட்டேன். அந்த நிறைய பாடல்களுக்கு ஏதோ ஒர்க்கிங் இருக்கு, என்னால முடியாதுன்னு சொன்னாரு. ஆனாலும் அழகாக பிளர்பை எழுதி கொடுத்தாரு. ஒரே நாள்ல வந்து எழுதி கொடுத்து புத்தகத்தை முழுசா படிச்சுட்டு ஒரு இருபது இருபத்தைந்து நிமிடங்கள் வந்து போன்ல உரையாடி அதை பத்தி பேசி, என்னால வந்து அணிந்துரை எழுதணும்னு தான் ஆசை, ஆனா நேரம் நீங்க உங்களுக்கு பப்ளிஷிங் போனோம், நீங்க வந்து புக் ஃபேர்க்கே வரணும்னு சொன்னதுனால வெறும் பிளர்பு மட்டும் எழுதி கொடுத்தாரு. அவருக்கும் இந்த நேரத்துல நான் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் மூன்று பேரை வந்து நான் அதை சொல்லணும். இந்த தொகுப்புக்கு உண்டான கவிதைகளை, அதாவது யாமநகர் யட்சிக்கு உண்டான கவிதைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்ததுக்கு முதல்ல வந்து பூபாலன் அவர்கள், கவிஞர் பூபாலன், அவர் பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தை சேர்ந்தவர். அவர் வந்து ஆஹ் ப்ரூஃப் ரீடிங் பார்த்து கொடுத்தாரு, அவருக்கும் thank you. அதுக்கப்புறம் நிறைய ஆஹ் நேரங்களை எடுத்து தாமரை பாரதி அவர்கள், கவிஞர் தாமரை பாரதி அவர்கள் கவிதைகளை வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கவிதைகளை அவர்கிட்ட கொடுத்துருப்பேன். அந்த முந்நூறு கவிதைகள்ல இருந்து ஒரு நூற்றி இருபது கவிதையாக, நூற்றி இருபது நூற்றி இருபத்தி ஒன்பது கவிதையாக அது சுருக்கி இந்த கவிதைகள் தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வேலை பண்ணி கொடுத்தாங்க. ஆஹ் சிறுவிஞாழல் வந்து இதுக்கு முன்னாடி கொலுசு இதழில் வந்து கட்டுரையாக வந்திருந்தது. அது இருபது மாதங்கள் வெளியிட்ட ஆசிரியர் அறவொலி அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றியை சொல்லிக்கிறேன். அவர் இல்லைன்னா இந்த சிறுவிஞாழல் வந்திருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அவர் தான் வந்து எங்களுக்கு எங்களோட பத்திரிகைக்கு வந்து நீங்க ஒரு தொடர் எழுதணும்னு கேட்டார். எனக்கு சங்க இலக்கியம் ரொம்ப பிடிக்குன்றதுனால இந்த பேஸ்ல எழுதுறேன்னு சொல்லிட்டு நான் எழுதினேன். அதுதான் இன்னைக்கு நூலாக வந்திருக்கு. அந்த தொகுப்புக்கு ஒவ்வொரு மாதமும் அதாவது தரவுகளை சரிபார்த்து இலக்கியங்களை சரிபார்த்து கொடுத்தவர் வந்து தாமரை பாரதி அவர்கள். அவருக்கு நான் வந்து ட்ரிபிள் thanks இல்லை, எவ்வளவு thanks சொன்னாலும் வந்து பத்தாது. இறுதியா எல்லா வேலையும் பண்ணிட்டு கரெக்டா போறதுக்கு முன்னாடி டச் அப் பண்ணுவாங்க பாருங்க. ஏன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எவ்வளவுதான் ஒர்க் பண்ணாலும் கடைசியா போறதுக்கு முன்னாடி அந்த டச் அப் ஒர்க் இருக்கும். அதை அழகா செய்தி கொடுத்தவர் வந்து கவிஞர் நண்பர் வேல்கண்ணன் அவர்கள். ஏன்னா அந்த சுருக்கி கொடுத்த அந்த நூத்தி இருபத்தி ஒன்பது கவிதையிலையும் ஏமா நீ இதையே வச்சிருக்கிற அப்படின்னு அவர்கிட்ட திட்டு வாங்காத நாள் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த தொகுப்போட ஒர்க் பண்ணும் பொழுது திட்டி திட்டி நான் சொன்னேன், ஐயோ என் குழந்தை மாதிரி இங்க அந்த கவிதையை என்ன போய் எடுக்க சொல்றீங்களா, அது ரொம்ப நெருக்கமான கவிதைன்னு. நாலாவது புக்கு போடுறோமா, இன்னும் இந்த நெருக்கன்றதை நீ வந்து தாண்டி வரணும், அதை வந்து யோசிக்கணும்னு சொல்லி, இல்ல அவர் சொன்னது ஒரு வார்த்தை நான் சொல்லாம அப்படியே எடுத்துட்டேன் அந்த கவிதைகளை. அதை நூற்றி ஏழு கவிதைகளா இன்னைக்கு கொண்டு வந்தது வந்து கடைசியா அவர் தான் அந்த டச் வேலை பண்ணி பார்த்து கொடுத்தாரு. அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. Again thank you so much Velkannan. சரிங்கப்பா, உங்களை தான் சொல்றேன். ஓகே, ஸோ எல்லாரையும் நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். நான் மறந்த யாராச்சும் இருந்தேன் அப்படின்னா என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. இது மறக்கணும்னு இல்லை, மனசுல நிறைய இருக்கு, பேசிட்டே இருந்தா உங்களுக்கும் பசியாயிடும். அதனால thank you so much அனைவருக்கும். இதை இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகா தொகுத்து கொடுத்திருக்கிற my dear பிரீத்தி மலைசாமி அவங்களுக்கு அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. இவங்க வந்து இவங்க தொகுப்பாளினி மட்டும் இல்ல, டிவில வந்து நியூஸ் ரீடரா இருக்காங்க, படத்துலயும் நடிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ ரைட், ஸோ அவங்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. அவங்களுக்கு அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவித்துக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல என்னோட family, because without them I'm nothing. அவங்க என்ன என்ன வந்து என்னோட பேக் போன்னு சொல்லலாம். And I love you all and thank you so much for being here for me. எங்க அம்மா வந்து எங்க அப்பாவை நினைச்சிட்டு கண்ணீர் விட்டுட்டே இருக்கிறாங்க. நீங்க அழுதுட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் எனக்கு அழுக வந்துடும். Be happy and be cheerful அம்மா. Okay, thank you so much for everyone. I I am I'm very very thankful and ரொம்ப ஹம்பிள். எனக்கு இந்த நாளை ரொம்ப நினைவு நாளாக, அதாவது என்ன சொல்றது, சிறுவி ஞாழல் யாம நிகழ்ச்சி, அந்த கவிதைகள் தொகுப்பு விற்கணும், அந்த பேசப்படணும், அதையெல்லாம் தாண்டி because I'm having you all of you, because நம்மள எல்லாத்தையும் இணைச்சிருக்கிறது வந்து அன்பு மட்டும்தான். So thank you so much and I love you all. Thank you, thank you, thank you.